அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சோதனை சோதனை என்பது நம் அனைவருக்கும் பொதுவான ஒன்றாக இருக்கிறது. அவரவர்களுக்கு தகுந்தவாறு சோதனைகள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு இருக்கும். ஏனென்றால் இந்த உலகம் என்பது ஒரு சோதனை கூடம். நாம் நிம்மதியாக வாழக்கூடிய இடம் சொர்க்கம்தான். இந்த சோதனையில் சிக்கிக்கொண்ட மனிதர்களுக்கு நாம் அனுதாபங்களை சொல்ல வேண்டும். அவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கூறி அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். இப்படி சோதனைக்குள்ளாகிய மனிதர்களை சந்தித்து அவர்களுக்கு திருப்தி அடையக்கூடிய வார்த்தைகளை கூறி ஆறுதல்களை கூறுகின்றார்களோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறானோ அவருக்கு ஆறுதல் கூறக்கூடிய மனிதர்களுக்கும் அதே அளவு நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு மனிதருக்கு முள் குத்துகின்றது என்று சொன்னால் அதனுடைய வேதனை அவர் அனுபவிக்கின்றார். அதன் வேதனையின் காரணமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எவ்வளவு கஷ்டங்களை, துன்பங்களை, சோதனைகளை நாம் அனுபவிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதற்குரிய சிறந்த கூலிகளை நாளை மறுமையிலே அல்லாஹ் வழங்குகிறான். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் ஆறுதல் கூறக்கூடிய சமயத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வளவு பாவ மன்னிப்புகளையும் நற்பலன்களையும் அல்லாஹ் கொடுக்கின்றானோ அதே அளவு பாவ மன்னிப்புகளையும் நற்பலன்களையும் அவர்களின் சுகம் விசாரித்து ஆறுதல் கூறக்கூடியவர்களுக்கும் அதே நன்மைகளையும் வழங்குகிறான் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சோதனைக்குள்ளானவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் ஆறுதலாகவே இருந்திருக்கிறார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு போரிலே ஷஹீதாகி விடுகிறார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வீட்டிற்கு சென்று ஆறுதல் கூறி இருக்கின்றார்கள். இந்த இழப்பிற்கு பகரமாக அல்லாஹு தஆலா மிகச் சிறந்த பலனை வழங்குவானாக என்று கூறிவிட்டு, இவருடைய மரணத்திற்காக அழாதீர்கள், ஏனென்றால் இவர்கள் சுவர்க்கத்திலே பறந்து கொண்டிருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, இந்த உலகத்தின் உடைய வாழ்க்கைக்கும் மறுமையினுடைய வாழ்க்கைக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறி அவர்களுக்கு நிம்மதி அளித்து இருக்கின்றார்கள். இப்படி சோதனைக்குள்ளாகிய மனிதர்களிடத்திலே நாம் சென்று ஆறுதலான வார்த்தைகளை கூறி நிம்மதியை அடையச் செய்தால் நமக்கு அது நன்மை அளிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவைக்கு ஒரு ஷஹாபி எப்பொழுதும் தன்னுடைய சிறு குழந்தையை அழைத்து வருவார். அந்த குழந்தை அங்கும் இங்குமாக ஓடி ஆடிக்கொண்டு விளையாடிக்கொண்டே இருக்கும். சில நாட்களாக அந்த குழந்தையையும் காணவில்லை, அந்த குழந்தையுடைய தந்தையையும் காணவில்லை. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடத்திலே விசாரிக்கிறார்கள், எங்கே அந்த சிறுவனையும் சிறுவனுடைய தந்தையையும் காணவில்லையே என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் கூறுகிறார்கள், அந்த சிறுவன் மரணமடைந்து விட்டான், அவர் துக்கத்திலும் கவலையிலும் தன்னுடைய வீட்டில் அடங்கி போய் இருக்கிறார்கள் என்று ஷஹாபாக்கள் கூறுகிறார்கள். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருடைய வீட்டிற்கு சென்று அவரை ஆறுதல் படுத்திருக்கின்றார்கள். இன்னும் கூறுகின்றார்கள், இரண்டு வாய்ப்புகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கின்றான். ஒன்று, இந்த உலகத்திலே நீண்ட ஆயுள்கள் கொடுக்கப்பட்டு சுகமாக வாழ்வது. இரண்டாவது, நீங்கள் சுவனத்திற்கு செல்லக்கூடிய சமயத்திலே உங்களுடைய குழந்தை உங்களை வரவேற்பதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கும். இந்த இரண்டில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது அந்த தோழர் கூறுகிறார், நான் மரணமடைந்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய சமயத்திலே என்னுடைய குழந்தை என்னை வரவேற்க பிரியப்படுகிறேன் என்று அந்த தோழர் கூறிய பொழுது இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது என்பதாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர் இடத்தில் கூறினார்கள். இப்படி மனிதர்கள் சின்ன சோதனையாக இருந்தாலும் பெரிய சோதனைகளாக இருந்தாலும் சின்ன கஷ்டங்களாக இருந்தாலும் பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்களை சந்தித்து ஆறுதல் கூறுவார்கள். இந்த நல்ல காரியம் நல்ல குணம் நம்மளிடத்திலே இருந்தது என்று சொன்னால் அதிகமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். நம்மளுடைய அந்தஸ்திலே உயர்ந்தவருக்கு நாம் காரணமாக ஆகிவிடுகின்றோம். எல்லா நிலைகளிலும் சோதனைகளிலும் கஷ்டங்களிலும் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆறுதல்கள் கூறி அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்விடத்திலே அதிகமான வெகுமதிகளை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.